Hello friends, welcome to Karthi's Lifestyle. இன்றைக்கி மரவள்ளி கிழங்கு மசியல் எப்படி பண்ணலான்னு வாங்க பார்க்கலாம். இதே மாதிரி யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கிராமத்து சைட்லலாம் இதை அடிக்கடி பண்ணுவாங்க சீசன் இருக்கும்போது. நீங்கள் யாராவது ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொதல் வடைச்சட்டியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு கடுகு, ஜீரகம், ஒரு 3 பல்லு பூண்டை இடித்து சேர்த்துருக்குறேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாமே தாளிப்புக்காக எடுத்து உள்ளே போட்டு வதக்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கேப்பில் நான் மரவள்ளி கிழங்கு குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை உப்பு போட்டு வேக வச்சு எடுத்துருக்கிறேன். நல்லாவே வதங்கட்டும். இப்போ அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட மஞ்சத்தூள், கொத்தமல்லி தழை போட்டு மஞ்சத்தூள் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா விரசி விட்டு எடுத்துக்கலாம். கிழங்குலேயே உப்பு போட்டிருக்கிறதால நம்ம உப்பு போட தேவையில்லை. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.